அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேப்டன் எனும் சரித்திரம், விஜயகாந்த் எனும் சகாப்தம். தமிழகத்தில் நீ பிறந்தது எங்களின் தவமே. கேப்டனே, உன் புகழ் வான் புகழ். தங்க தமிழனே, சிம்ம குரலோனே, என்றென்றும் அழியா திரையுலகின் அதிசய பிறவி நீ. திரையுலகில் மட்டுமல்ல, அரசியலிலும் நீ அதிசய பிறவியே. கேப்டனே, நீ நெருப்பு வெளிச்சமல்ல, உன்னை ஊதி அணைத்துவிட. நீ எட்டாத நிலா வெளிச்சம். ஆம், நிலையான நிலா வெளிச்சம் நீ. வறுமையின் கொடுமையை அறிந்தவன் நீ. அதனால்தான் உன் பிறந்த தினமன்று வறுமை ஒழிப்பு தினமென்று அறிவித்து ஏழைகளின் பசியை போக்கிக் கொண்டிருக்கிறாய். ஏன் பிறந்தோம் என்று நினைப்பவர்களுக்கு மத்தியில் இதற்காகத்தான் நான் பிறந்தேன் என கூறி ஏழைகளின் பசி தீர்த்த இறைவன் நீ. எம்மதமும் சம்மதம் என்று அனைவரையும் அரவணைத்தாய். அரசியலில் சிம்ம சொப்பனமாய், திரையுலகில் கேப்டனாய், மக்களின் நெஞ்சங்களில் மனிதநேயம் கொண்ட ஒரு மனிதனாய் என்றென்றும் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நீ இல்லாவிட்டாலும் கோடான கோடி மக்கள் உன் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டுதான் இருக்கின்றார்கள் கேப்டன். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போலே யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். இந்த வரிகளுக்கு உன்னை உதாரணமாக சொல்லலாம். வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன் கேப்டன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.